ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோவில் குப்தர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து செகண்ட் டாப்பிக்காக இருக்கும். குப்தர்கள் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது எந்தெந்த குப்தர்கள் ஆட்சி செஞ்சாங்க, அவங்க ஆட்சி காலத்தில் நிர்வாக ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவிலே இருக்கும். இந்த வீடியோ மட்டும் படித்தா போதும், வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாக படிக்க தேவையில்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குப்தர்கள் காலம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி குப்தர்கள் காலம் எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னா கிபி முந்நூறுலேருந்து இரநூறு எழுநூறு வரைக்கும் குப்தர்கள் காலம் வந்து இருந்துச்சு. ஏன் இந்த இவர்களோட காலத்தை குப் பொற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க காலத்தில் இலக்கியம், சிற்பக்கலை, கட்டிடக்கலை, அப்புறம் நாணயம், அப்புறம் கல்வெட்டுகள், இது எல்லாமே வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அதனால குப்தர்கள் காலத்தை வந்து என்ன சொல்கிறாங்க, பொற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எந்தெந்த குப்தர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரியணை ஏறினவர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். இவர் தான் வந்துட்டு குப்த பேரரசை நிறுவியவர். ஓகேவா? இவ இந்த நாணயங்கள்ல முதன் முதல்ல ஸ்ரீகுப்தரோட ஃபோட்டோ, அதாவது ஸ்ரீகுப்தர் அரசரோட வடிவம் தான் வந்து நாணயங்கள்ல முதன் முதல்ல இருந்துச்சு, பொறிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. ஓகேவா? அப்புறம் இவங்க வந்து வங்காளம், பீகார் அந்த இடத்த வந்து மையமாக கொண்டு ஆட்சி செஞ்சாங்க. இவ்வளவுதான் ஸ்ரீகுப்தர்கள் பத்தினது. அதுக்கப்புறம் கடோத்கஜர். கடோத்கஜர் வந்து ஸ்ரீகுப்தருக்கு அடுத்து அரியணை ஏறினார். அதே மாதிரி ஸ்ரீகுப்தருக்கும் கடோத்கஜருக்கும் மகாராஜா அப்படின்ற பட்டம் வழங்கியிருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அரசை வந்து விரிவாக்கம் செய்யறதுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, எந்த விதமான போர்லையும் ஈடுபடலை. ஸோ இவங்க ரெண்டு பேரை பற்றி அவ்வளோதான். அதுக்கப்புறம் கடோத்கஜருக்கு அப்புறம் யார் அரியணை ஏறுறாங்க அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர் வந்து அரியணை ஏறுறாங்க. இந்த முதலாம் கந்திர சந்திரகுப்தர் தான் என்ன செய்யறாரு அப்படின்னா அரசை வந்து விரிவாக்கம் செய்யறாரு. இதை போர் மூலமாகவும் விரிவாக்கம் செய்யலாம். ரெண்டாவது இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா தன்னோட திருமணத்தின் மூலமாகவும் அந்த அரசை வந்து விரிவாக்கம் செய்யறாரு. என்ன பண்றாருன்னு பாருங்க. லிச்சாவி வம்சத்துல இளவரசியா இருப்பாங்க இல்லையா, குமாரதேவி. லித்தா லிச்சாவி வம்சத்துல இருக்க இளவரசி குமாரதேவியை வந்து கல்யாணம் பண்றாரு. இந்த மாதிரி அவர் கல்யாணம் பண்றதுனால அந்த லிச்சாவி வம்சமும் வந்துட்டு என்னவாகுது, இவரோட ஆட்சியின் எல்லைக்குள்ள வருது. லிச்சாவி அப்படின்னா கனக சங்க அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு இவர் காலத்துலதான் சந்திரகுப்தரும், அதாவது முதலாம் சந்திரகுப்தர் அப்புறம் அவரோட மனைவி குமாரதேவி ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரோட உருவத்தையும் பொறிக்கப்பட்ட தங்க நாணயம் வந்து இவரோட காலத்துல தான் வெளியிடப்படுகிறது. நெக்ஸ்ட் பாருங்க, இவங்களுக்கு வந்து அதிராஜா மகாராஜா அப்படின்ற பட்டம் வழங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஸ்ரீகுப்தருக்கும் கடோத்கஜருக்கும் மகாராஜா அப்படின்ற பட்டம் மட்டும் வழங்கியிருந்தாங்க. அப்புறம் இவரோட பெருமையை மெக்ரோலி கல்வெட்டுல வந்து முதலாம் சந்திரகுப்தரோட பெருமைகளை சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கல்வெட்டு வந்து யார் உருவாக்குனது அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வந்து உருவாக்கினார். ஓகேவா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மெக்ரோலி கல்வெட்டு தூணை உருவாக்கியவர் இரண்டாம் சந்திரகுப்தர். ஆனால் அதுல உள்ள விஷயங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தரோட பெருமைகளை வந்து சொல்லுது. இவருக்கு அப்புறம் முதலாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் அரியணை ஏறியவர் யாரு அப்படின்னா சமுத்திரகுப்தர். இவரோட காலத்துல இவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு ஒண்ண உருவாக்குனாரு. அந்த கல்வெட்டுல தன்னோட பெருமைகளை வந்து முப்பத்தி மூணு வரிகள்லையும் நாகரி வடிவத்துல பிரசஸ்தி செஞ்சாங்க. இதை வந்து எழுதினவர் யாரு அப்படின்னா ஹரிசேனர். அதுக்கப்புறம் இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா தட்சிண பாத படையெடுப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா தென்னிந்தியாவுல இவர் வந்து படையெடுத்தாரு. ஓகேவா, அந்த மாதிரி தென்னிந்தியாவுல இவர் போர் செஞ்சதுனால பன்னிரெண்டு அரசர்களை வந்து வெற்றி கொண்டார். அதுல வந்து முக்கியமான ஒருத்தர் என்னன்னா பல்லவ மன்னனான விஷ்ணு கோபன். ஓகேவா, அதே மாதிரி நார்த் இந்தியாவிலையும் வந்து இவர் படையெடுத்திருக்காரு. அப்படி பண்ணதுல ஒன்பது அரசர்களை கைப்பற்றி இருக்காரு. அப்புறம் இவர் காலத்துல இன்னொருத்தர் இலங்கை அரசர்ல மேகவர்மன் அப்படின்றவரும் இவரும் சந்த சமுத்திரகுப்தரும் வந்து ஒற்றை காலத்தவர்கள். அதாவது ரெண்டு பேரும் ஒரே காலத்துல வாழ்ந்தவங்க. இவர் இலங்கை அரசர் மேகவர்மன் என்ன செய்யறாரு அப்படின்னா இலங்கையில உள்ள கயா அப்படின்ற இடத்துல பௌத்த மடம் கட்டணும் அப்படின்றதுக்காக சமுத்திரகுப்தர்கிட்ட அனுமதி வாங்கியிருக்காரு. இவர் சமுத்திரகுப்தரும் வந்துட்டு மேகவர்மனுக்கு அனுமதி வழங்கி இருக்காரு. ஓகேவா, நெக்ஸ்ட் பாருங்க, சமுத்திரகுப்தர் வந்து விஷ்ணு பக்தர். இவர் வந்து அஸ்வமேத யாகம்லாம் நடத்தி இருக்காங்க. அப்புறம் சமுத்திரகுப்தர் வந்து இசையில வந்து மிகுந்த ஆர்வம் உள்ளவர். இவர் வந்து வீணை வாசிப்பது போன்ற ஒரு உருவம் பொறிக்கப்பட்ட நாணயம் வந்து வெளியிட்டிருக்காங்க இவரோட காலத்துல. அப்புறம் வந்து இவருக்கு வந்து கவிராஜா அப்படின்ற பட்டம் வழங்கியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து இசையில நாட்டம் கொண்டதுனால. அப்புறம் இவர் தான் வந்து இந்தியன் நெப்போலியன் என்று அழைக்கப்படுகிறார். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாரு? சமுத்திரகுப்தர் தான் இந்தியன் நெப்போலியன் என்று அழைக்கப்படுகிறார். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க. அப்புறம் இவர் வந்து வசுபந்துவை வந்து ஆதரிச்சிருக்காரு. அப்புறம் இவர் குப்த அரசரா மட்டும் இல்லாம போர் தளபதியாகவும் இவர் வந்து இருந்திருக்காரு. வைணவ மதத்தை சேர்ந்தவர். ஓகேவா, வைணவ மதத்தை பின்பற்றி இருக்காங்க. சாரி, நெக்ஸ்ட் யார் அரியணை ஏறுறாங்க? இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேவா, சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர். இவரோட காலத்துலயும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அரசு வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. அதாவது அவங்களோட ஆட்சி ஆட்சி பகுதியை வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. அது மாதிரி இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. வாங்க என்னென்னு பார்க்கலாம். விக்ரமாதித்யன், விக்ரமன், தேவராஜன், தேவகுப்தன், சிம்ம விக்ரமன், சாகரி, நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், தேவஸ்ரீ அப்படின்னு இவருக்கு வந்து நிறைய இந்த மாதிரி சிறப்பு பெயர்கள்லாம் இருக்குது. ஓகேவா? இவரோட காலத்துல தான் பௌத்த துறவி ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கார். அவர் பேர் என்ன அப்படின்னா பாகியான் அப்படின்ற பௌத்த துறவி வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல இந்தியாவிற்கு வந்திருக்காரு. அப்புறம் இவர் வந்து சாக அரசர்களை தோற்கடிச்சார். நம்ம சிறப்பு பெயர்ல பார்த்தோம் இல்லையா, சாகரி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் அவருக்கு இருந்துச்சுல, அது ஏன் வந்துச்சு அப்படின்னா சாக அரசர்களை தோற்கடித்ததுனால இவருக்கு வந்து சாகரி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் வந்துச்சு. அப்புறம் இவர் வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னா தென்னிந்தியா மன்னர்களோட நட்புறவு கொண்டு இருந்தாரு. ஆனா சமுத்திரகுப்தர் என்ன செஞ்சார், தென்னிந்தியா மீது படையெடுத்தார். ஆனா இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து தென்னிந்திய அரசர்களோட நட்புறவு மேற்கொண்டு இருக்காரு. ஓகேவா? எல்லார் கூடயும் நட்பா பழகி இருக்காரு. அப்புறம் என்ன செஞ்சாரு பாருங்க, இவங்களுக்கு ஒரு மகள் பிரபாவதின்னு ஒரு மகள் இருந்திருக்காங்க. அவங்கள வந்து வாகடக அரசருக்கு வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க. வாகடக இளவரசருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இவரோட அவையில தான் வந்துட்டு நவரத்ன அறிஞர்கள் அப்படின்றவரை முதன் முதல்ல இவங்க தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட அறிஞர்ல தான், இவங்களோட அவையில தான் ஒன்பது நவரத்ன அறிஞர்கள் இருந்திருக்காங்க. அப்புறம் இவங்க தான் முதன் முதல்ல வெள்ளி நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி உள்ள அரசர் என்ன வெளியிட்டாங்க? தங்க நாணயம். எங்க முதலாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணாரு? தங்க நாணயத்தை வெளியிட்டாரு. ஆனா இவரு இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன செய்யறாரு? வெள்ளி நாணயத்தை வந்து வெளியிடுறாரு. ஓகேவா? இவரோட ஆட்சியிலும் வந்து பேரரசம் வந்து ரொம்ப விரிவாக்கம். இவரோட ஆட்சியில தான் பேரரசு வந்து ரொம்ப பேரரசு விரிவாக்கம் வந்து உச்சத்தை வந்து அடைஞ்சிச்சு. அதாவது நிறைய இடத்த வந்து நட்புறவு மூலமாக, அதாவது தென்னிந்தியாவுல யார்கிட்டையும் படையெடுக்கல, நட்பு கொண்டதன் மூலமாக இவரோட ஆட்சி பேரரசு வந்து விரிவாக்கம் அடைஞ்சிச்சு. ஓகேவா? இந்த நவரத்ன அறிஞர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். காளிதாசர் அப்படின்றவரு சமஸ்கிருத புலவர். அப்புறம் ஹரிசேனர் அப்படின்றவரும் சமஸ்கிருத புலவர். இவர் தான் என்ன செஞ்சிருப்பாரு? அலகாபாத் கல்வெட்டை வந்து உருவாக்கி இருப்பாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, அமரசிம்ஹர், இவர் வந்து அகராதியியல் ஆசிரியர். அப்புறம் தன்வந்திரி, இவர் வந்து மருத்துவர். இவர் தான் மொத மொத ஆயுர்வேத மருத்துவத்தை கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, காகபானகர், இவர் யாரு? ஜோதிடர். அப்புறம் பாருங்க, சங்கர் சி சாரி சங்கு, இவர் வந்து கட்டிடக்கலை நிபுணர். அப்புறம் வராகி மிகிரர் வானியல் அறிஞர், வராச்சி இலக்கண ஆசிரியர், விட்டல் பட்டர் மாயவித்தைக்காரர். இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, பொறுத்துகளை கேட்க சான்சஸ் இருக்குது. ஓகேவா? அதே இது ப்ரீவியஸ் இயர் கொஷின்லையும் வந்து இது ரிலேட்டட் கொஷின் கேட்டிருக்காங்க. நான் அதை வந்து ஷார்ட்ஸில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகே, இதுக்கு அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் யார் அரியணை ஏறுறாங்கன்னு பாருங்கள். குமாரகுப்தர் அப்படின்றவர் வந்து அரியணை ஏறுறாரு. இவரோட வேறு பெயர் என்னது? சக்ராதித்யர். ஓகேவா? இவர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஷினும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் உருவாக்கிய காலம் அப்படின்னு கேட்டிருந்து ஆப்ஷனில் குப்தர் காலம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? அதை உருவாக்கிய குப்தர் யாருன்னு கேட்க சான்சஸ் இருக்கு. யாரு? குமாரகுப்தர் அப்படின்றவர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்காரு. இந்த பல்கலைக்கழகத்துக்கு அவர் காலத்துல என்ன பேர் இருந்துச்சுன்னு பாருங்க. மகாவிகாரா அப்படின்ற ஒரு பேர் வந்து அவரோட காலத்துல வச்சிருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அந்த பல்கலைக்கழகத்துல ரொம்ப பௌத்த தத்துவ நூல்கள் தான் வச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எட்டு மகா பாடசாலையும் மூணு பெரிய நூலகம், அப்புறம் மூணு பெரிய நூலகம், நிறைய பௌத்த புக்கு, அப்புறம் எட்டு மகா பாடசாலை, இது எல்லாமே வந்து அந்த பல்கலைக்கழகத்துல இருந்திருக்கு. இந்த பல்கலைக்கழகத்துல பௌத்த துறவி, அதாவது சீனாவில் உள்ள பௌத்த துறவி யுவான் ஸ்வாங் அப்படின்றவர் வந்து ரொம்ப நாள் வந்து இந்த பௌத்த நூல்களை படிக்கிறதுக்காகவே நாலந்தா பல்கலைக்கழகத்துல தங்கி இருந்து படிச்சிருக்காங்க. இந்த பல்கலைக்கழகத்துல அப்போவுமே வந்து பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு டீச்சர்ஸ் இருந்திருக்காங்க. அப்புறம் இந்த பல்கலைக்கழகத்தை ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பக்தியார் கில்ஜி அப்படின்றவர் வந்து இடிச்சிடுறாரு. மொத அந்த பல்கலைக்கழகத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா தீ கொளுத்தி விட்டுறாங்க. அந்த உள்ள உள்ள புக்ஸ் எரியறதுக்கே கிட்டத்தட்ட வந்து மூணு மாசம் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு அதிகமான புத்தகம் வந்து அங்க இருந்திருக்கு. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து நம்ம யுனெஸ்கோ வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்டு புதிய பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதுதான் இப்போ உள்ள நாலந்தா பல்கலைக்கழகம். ஓகேவா? இதுக்கப்புறம் குமாரகுப்தருக்கு அப்புறம் யார் அரியணை ஏறுறாங்க அப்படின்னா ஸ்கந்தகுப்தர். இதுக்கப்புறம் ரெண்டு அரசர்கள் இருக்காங்க. ஸ்கந்தகுப்தருக்கு அப்புறம் பாலாதித்யர், அப்புறம் விஷ்ணுகுப்தர் இருக்காங்க. ஆனா இவர் தான் வந்து கடைசி பேரரசர் அப்படின்னு சொல்றாங்க, ஸ்கந்தகுப்தர் தான். இவரோட காலத்துல பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு வந்து இருந்துச்சு. ஓகேவா? இவர் தான் குப்த பேரரசோட கடைசி பேரரசர் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவர் வந்து ஹீனர்கள் கூட சண்டையிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பாருங்க பாலாதித்யர்.
பாலாதித்யர் இவரோட மற்றொரு பெயர் வந்து முதலாம் நரசிம்மர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் கடைசி முக்கிய அரசர் அப்படின்னு சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. பட் முக்கிய பேரரசர், கடைசி பேரரசர் அப்படின்னா வந்துட்டு ஸ்கந்தகுப்தர் சொல்லணும். இதே இது முக்கிய அரசர், கடைசி முக்கிய அரசர் அப்படின்னா பாலாதித்யர். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் விஷ்ணுகுப்தர் வருவார். இவர் வந்து என்னன்னா அங்கீகரிக்கப்பட்ட கடைசி குப்த அரசர் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. ஓகேவா? அப்புறம் இவர் என்ன சொல்றாரு, இவர் என்ன பண்றாரு, பாலாதித்யர் மிகிரகுல க மிகிரகுல அரசர் அரசருக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கப்பம் கட்டியிருக்காரு. ஆனா மிகிரகுல அரசர் வந்து பௌத்த மதத்தை வந்து எதிர்த்திருக்காரு. அப்படி எதிர்த்ததுனால பாலாதித்யர் என்ன பண்றாரு அப்படின்னா மிகிரகுல அரசரை வந்து கைது பண்ணி சிறையில அடைக்கிறாரு. அதுக்கப்புறம் மிகிரகுல அரசர் வந்து சிறையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா பாலாதித்யரை சூழ்ச்சியால அரியணையில இருந்து வெளியேற்றுறாரு. ஓகேவா? இந்த பாலாதித்யருக்கு அப்புறம் கடைசி வந்ததுதான் விஷ்ணுகுப்தர். இந்த விஷ்ணுகுப்தர் தான் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி குப்த அரசர் அப்படின்னு சொல்றாங்க. கடைசி குப்த பேரரசர்னா ஸ்கந்தகுப்தர். ஓகேவா? கடைசி முக்கிய அரசர் அப்படின்னா பாலாதித்யர். அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி குப்த அரசர் யாரு? விஷ்ணுகுப்தர். இதை நல்லா தெளிவா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இவங்களோட நிர்வாக முறை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். குப்த அரசர்கள் வந்து அவங்கள என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கடவுளை ம கடவுளுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்லி அரசர்களை ஒப்பிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதாவது நாங்க தான் வந்து இங்க கடவுள், அதாவது அரச கடவுளோட நேரடியான பிரதிநிதி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க காலத்துல குருஷா அப்படின்ற ஒரு கடவுளோட அரசர்களை வந்து ஒப்பிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்புறம் அரசர்களுக்கு என்னென்ன பட்டங்கள் இருந்திருக்குன்னு பாருங்க. மகாராஜாதி ராஜா, சாம்ராட், சக்கரவர்த்தி, பரமேஸ்வர, பரம பட்டாரக, பரம தெய்வத, பரம பாகவத, இது எல்லாமே வந்து ராஜாவுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள். ஓகேவா? இவங்க வந்து தெய்வீக உரிமை கோட்பாட்டை வந்து பின்பற்றி இருக்காங்க. அரசர் வந்து கடவுளின் நேரடியான பிரதிநிதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அரசருக்கு மந்திரி குழு வந்து எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. குமார மாத்தியா, அதாவது அவருங்க காலத்துல வந்து உயர் அதிகாரிக்கு குமார மாத்தியா அப்படின்னு ஒரு பேர் இருந்திருக்கு. இந்த குமார மாத்தியா அப்படின்ற சொல்லு ஆறு வைசாலி முத்திய முத்திரையில வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, மகாதண்டதாயகா, மகாதண்ட நாயகா.
அப்படின்னா இராணுவ அதிகாரியை வந்து மகா தண்டநாயகா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மகா சந்திர விக்கிரகா அது வந்து யாரு அப்படின்னா அயலுறவு அதிகாரியை சொல்கிறாங்க. அப்புறம் மகா அஸ்வபதி அவர் வந்து குதிரைப்பட தலைவர். அப்புறம் துட்டகா அப்படின்னு துடக்கா அப்படின்னு யாரை அழைக்கிறாங்க? ஒற்றரை வந்து துடக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாலாதி கிரீகத்யா அப்படின்னு சொல்லி காலாட்படை தளபதியை அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரண்மனை தலைமை காவலரை என்ன சொல்கிறாங்க? அதாவது காவல் காவலர்களோட தலைவர் அவ தான் தலைமை காவலர்னு சொல்லுவோம். அதை வந்து என்ன சொல்கிறாங்க? மகா பிரதிஹரா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதில் வந்து தண்டநாயகா அப்படின்னா நீதித்துறை மற்றும் இராணுவத்தில் அமைச்சராக இருந்தவர் தான் தண்டநாயகா. ஓகேவா? இதில் ஹரிசேனர் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மூணு பதவியில் மூணு உயர் பதவியில் இருந்திருக்காரு. என்னென்ன பதவி அப்படின்னா உயர் அதிகாரி, இராணுவ அதிகாரி, அயலுறவு அதிகாரி அப்படின்ற மூன்று முக்கிய பதவிகள்லையும் இருந்தவர் தான் ஹரிசேனர். இந்த ஹரிசேனரோட தந்தை பெயர் வந்து துருவபூதி. இவருமே வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மகா தண்ட நாயகா அப்படின்ற பதவியில இருந்திருக்காரு. மகா தண்ட நாயகா அப்படின்னா இராணுவ அதிகாரி பதவியில இருந்திருக்காரு. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா குப்தர் காலத்திலயுமே வந்து வாரிசுகள் அடிப்படையில பதவிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவரோட காலத்துல தாமோதர்போர் அப்படின்ற ஒரு செப்பேடு இருந்திருக்கு. அந்த செப்பேட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூன்று உயர் அதிகாரிகளுக்கு மகாராஜா அப்படின்ற பட்டம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, குப்தர்களோட நிர்வாகம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட ஆட்சி பகுதியை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க, அதுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்காங்க, அதை ஆட்சி செஞ்சவங்க யார் யாரு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆட்சி பகுதி எல்லாத்தையுமே வந்து பேரரசுன்னு சொல்றாங்க. அந்த பேரரசியல் ஃபுல்லாவே வந்து அரசருக்கு கீழே இருந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, மாநிலம் அப்படின்றத எப்படி சொல்லியிருக்காங்கன்னு புக்தி இல்லைன்னா தேசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநிலம் அதாவது பேரரசுக்கு கீழே மாநிலம். அந்த மாநிலத்தை ஆட்சி செய்பவங்க யாரு அப்படின்னா உபாரி உபாக உபாரிகா அப்படின்ற ஒரு ஆளுநர் தான் வந்துட்டு மாநிலத்தை வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆட்சி மாநிலத்துக்கு கீழே மாவட்டம் இருந்திருக்கு. அந்த மாவட்டத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு பாருங்க, விஷயம் அப்படின்ற பெயர் வச்சிருக்காங்க. அதை ஆட்சி செய்யறவங்களை எப்படி கூப்பிடுறாங்க? விஷயபதி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து க மாவட்டத்துக்கு கீழே கிராமம் இருந்திருக்கு. இந்த கிராமத்தை ஆட்சி செய்யறவங்க கிராமிகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிராமிகாவுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மகாகாரா அப்படின்றவரோட தலைமையில அஷ்டகுல அதிகாரணா அப்படின்னு எட்டு பேர் கொண்ட குழு வந்து அந்த கிராம தலைவரோட மகாகாரா அந்த கிராம தலைமையின் கீழே வந்து எட்டு பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த எட்டு பேர் தான் வந்துட்டு டைரக்ட் லிங்க் வந்து அவங்களுக்கு இருப்பாங்க. யாருக்கு? மாவட்டத்தோடையும் மாநிலத்தோடையும் லிங்க் வந்து இவங்க எட்டு பேருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிலத்தை வந்து எந்த மாதிரி பேர்ல சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஷேத்ரா, ஷேத்ரா அப்படின்னா பயிர் நிலம், பயிர் நிலத்தை ஷேத்ரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிலா அப்படின்னு வந்து கலர் நிலம், அதாவது தரிசு நிலம், தரிசா இருக்க நிலத்தை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கிலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அக் அப்ரஹதா அப்படின்னு காடு, அப்படி இல்லைன்னா தரிசு காடை வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வாஸ்தி அப்படின்றது குடியிருப்பு நிலம். அப்புறம் வந்து கபட சஹாரா அது வந்து மேய்ச்சல் நிலம். அதுக்கப்புறம் மக்களுக்கு என்னென்ன வரிகள் விதிச்சிருக்காங்கன்னு பாருங்க. குப்தர்கள் காலத்துல மக்களுக்கு வந்து நிறைய வரிகள் விதிக்கப்பட்டது. இதனால மக்கள் வந்து ரொம்ப துன்பப்பட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வரிகள் பாருங்க. பாகா வரி அப்படின்னா என்னன்னா, நம்ம விளைச்சல் எடுக்கிறோம்ல, அந்த விளைச்சல்ல ஒன் பை ஆறு பங்கு வந்து நம்ம வரியா கட்டணும். நெக்ஸ்ட் பாருங்க, போகா வரி அப்படின்னா பூ, பழம், விறகு இது எல்லாமே வந்து நம்ம வரியா கொடுக்கணும். அடுத்து பாருங்க, கரா அப்படின்றது கிராம வரி. கிராமத்துல உள்ள எல்லாருமே வந்து கிராம வரி வந்து கட்டணும். அப்புறம் பழி அப்படின்றது கட்டாய வரி. இது என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு விளைச்சல் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம கட்டாயமா வந்து எல்லா தடவையும் வறுமையில இருந்தாலும் இந்த வரி வந்து கட்டியே ஆகணும். அதனால இதை வந்து கட்டாய வரின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உதியங்கா அப்படின்றது காவல் நிலைய பராமரிப்பு வரி. அதுக்கப்புறம் ஹிரண்யா அப்படின்றது தங்க நாணயம் மீது விதிக்கப்பட்ட வரி. அப்படின்னா தங்க நாணயம் வச்சிருக்கவங்க அவங்க எவ்வளோ வச்சிருக்காங்களோ அதுக்கேத்தாப்புல வரி வந்து அரசுக்கு கொடுக்கணும். அப்புறம் பாருங்க, வாதபூதா, இது வந்து காற்று ஆவி சடங்கு. அதாவது நம்ம ஏதாவது சடங்கு செய்யணும், ஏதாவது வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் அதுக்கு நம்ம வரி கட்டிட்டு நம்ம பண்ணலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, சுல்கா. சுல்கா அப்படின்றது சுங்க வரி, நுழைவு வரி. ஓகேவா? அடுத்து கிளிப்தா அப்படின்றது நிலப்பதிவு வரி. அதாவது பத்திரப்பதிவு செய்வோம் இல்லையா, அதுக்குரிய வரி தான் கிளிப்தான்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் குப்தர்கள் காலத்துல இலக்கியங்கள்லாம் வளர்ச்சி பெற்றுச்சுன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த இலக்கியங்களோட ஆசிரியர் யார் யார் எழுதியிருக்காங்க, என்னென்ன நூல் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். விமலா அப்படின்றவங்க சமண ராமாயணம் எழுதியிருக்காங்க. அப்புறம் சூத்ரஹர் அப்படின்றவர் மிருச்ச கடிகம் என்ற நூலை எழுதியிருக்காங்க. சுபந்தா அப்படின்றவர் வாசவதத் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. பாரவி அப்படின்றவர் கிருதார் கிருதார்ணியம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. அப்புறம் சந்திர ஹோமியர் அப்படின்றவர் சந்திர வியாகரணம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. அமரசிம்மர் அப்படின்றது அமர கோசம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆரியப்பட்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சூரிய சித்தாந்தா, அப்புறம் ஆரிய பாட்டியம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. அதாவது சூரிய கிரகணம் பற்றிய நூலை வந்து இவர் தான் முதன் முதல்ல வந்து எழுதியிருக்காரு. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஆரியப்பட்டர் தான் குப்தர் காலத்துல கணிதவியல் ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்புறம் பாருங்க, காமாந்தகா அப்படின்றவர் நீதிசாரா, நீதிசாரா அப்படின்னா அரசோட கருவூல வரிவா பற்றிய கருத்துக்கள் கொண்ட ஒரு நூல். ஓகேவா? அடுத்து பாருங்க, பதஞ்சலி மகாபாஷ்யம், பஹா பாகினி அப்படின்றவர் வந்து அஷ்டத்யாயி அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்காங்க. அப்புறம் குப்தர்கள் காலத்துல வந்து புராணங்கள் வந்து தொகுக்கப்பட்டது. அதாவது ஆல்ரெடி எழுதி எழுதி முடிச்சிட்டாங்க, அந்த நூலை வந்து வரிசைப்படி தொகுத்து இருக்காங்க குப்தர்கள் காலத்துல. நெக்ஸ்ட் பாருங்க, குப்தர்களுக்கு கலைகள் மற்றும் ஓவியத்துக்கு எடுத்துக்காட்டு எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, குடைவரை கோயில், அஜந்தா, எல்லோரா இது வந்து மகாராஷ்டிரத்துல இருக்கு. பாக் அப்படின்ற இடம் வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கு. உதயகிரி வந்து ஒடிசால இருக்கு. இந்த இந்த கோவில்கள் சுவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குப்தர்கள் வரையப்பட்ட ஓவியங்கள் வந்து இருந்திருக்கு. ஓகேவா? அஜந்தால, அதாவது அஜந்தா அப்படின்ற இடத்துல உள்ள கோயில்ல உள்ள சிற்பங்கள் எல்லாமே வந்து பிரஸ்கோ ஓவியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரஸ்கோ அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சுவர் வந்து ஈரமா இருக்கும் போதே வந்து அதுல சிற்பங்கள் வந்து செஞ்சிருவாங்க. ஓகேவா? ஈரமா இருக்கும் போதே வரைகிறத தான் வந்து பிரஸ்கோன்னு சொல்றாங்க. ஆனா அஜந்தால உள்ள ஓவியங்கள் எதுவுமே வந்து பிரஸ்கோ கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் சாரநாத்தில் வந்து ஒரு புத்தர் சிலை இருக்கு. அப்புறம் நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்துல வந்து பதினெட்டு அடி புத்தர் சிலை வச்சிருக்காங்க. அப்புறம் சுல்தான் கஞ்ச் அப்படின்ற இடத்துல ஏழரை அடி புத்தர் சிலை ஒன்று வச்சிருக்காங்க. இது எல்லாமே அவங்களோட கலைகளுக்கு எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, என்னென்ன முக்கிய நூல்கள்னு பார்க்கலாம். காளிதாசர் அப்படின்றவர் என்ன எழுதியிருக்காரு? சாகுந்தலம், மாளவிகாகனி, மித்ரம், விக்ரமூர் வர்சியம். அப்புறம் விசாகதத்தர் அப்படின்றவர் முத்ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். அப்புறம் சுஸ்ருதர் அப்படின்றவர் முதன் முதலா அறுவை சிகிச்சை செஞ்சவர் தான் சுஸ்ருதர். ஓகேவா? அப்புறம் வகா வராக மிகிரர் அப்படின்றவர் பிருகத் சம்ஹிதா, அப்புறம் பஞ்ச சித்தாந்திகா, பிருகத் திகரா அப்படின்ற நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குப்தர்கள் காலத்துல சமஸ்கிருத மொழி தான் அலுவலக மொழியா இருந்துச்சு. ஆனா மக்கள் வந்து பிராகிருதம் அப்படின்ற மொழியை வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் இவங்களோட ஆட்சி காலத்துல நிறைய பணம் வந்து வட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதனாலதான் மக்கள் வந்து ரொம்ப துன்புறுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவரோட காலத்தை வந்து நிலப்பிரபுத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் சர்மா அப்படின்ற ஒரு ஆய்வாளர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் குப்தர்கள் காலத்துல சுரங்க தொழிலும் உலோக தொழிலும் அதிகமா இருந்திருக்கு. அதனால இதை எப்படி சொல்றாங்க? செவ்வியல் காலம், குப்தர் காலத்தை செவ்வியல் காலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த இடத்துல ரெண்டு வணிகர்கள் வந்து ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அதாவது ரெண்டு வகையான வணிகர்கள். அவங்கெல்லாம் எ என்னென்னு பாருங்க. சிரேஷ்டி அப்படின்றவர் என்னன்னா ஒரே இடத்துல இருந்து வணிகம் செய்வார். அதாவது என்னன்னா ஒரு பெட்டி கடை மாதிரி போட்டு வச்சுக்குவாங்க. நம்ம என்ன பண்ணணும், அவங்க கிட்ட போய் பொருட்கள் வாங்கிக்கிடணும். அப்புறம் சார்ந்த சார்த்த வாகா அப்படின்றவர் என்னன்னா இடம் விட்டு இடம் போய் விற்கிறவங்க, அதாவது இங்கே உள்ள பொருட்களை வெளியூரில் போய் விற்கிறவங்க, வெளியில் பக்கத்து நாடு அந்த மாதிரி போய் விற்கிறவங்கள வந்து சார்த்தக் வாகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பஹார்பூர் செப்பேடு. அந்த செப்பேட்டில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, உள்ள எல்லா நிலமும், அதாவது அந்த பேரரசுல உள்ள எல்லா நிலத்துக்கும் உரிமையாளர் வந்து அரசர் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து தண்ணீரை வந்து தேங்காமல் இருக்கிறதுக்காக ஜல நிர் நிர்கமா அப்படின்ற ஒரு முறை இருந்ததாக அமரசிம்மர் அப்படின்றவர் அவரோட குறிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாரஸ்மிருதி அப்படின்ற நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பந்தியா ஹரா அப்படின்னு ரெண்டு அணை வந்து இருந்ததாக சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் குப்தர்களை பற்றி எல்லாமே. மோரோவர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது படித்தா மட்டும் போதும். இதில் தான் மேக்ஸிமம் கொஷின்ஸ் கேட்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.